நேற்று நடந்த மூன்றாம் ஆண்டு துவக்க விழா விழாவில் பேசின அந்த நடிகர் விஜய் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர், தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அண்ணா அவர்கள் வந்து பார்த்தோம்னா மிக முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்கிறாரு. எம்ஜிஆர் அவர்களை புரோட்டா அவர் முன்னிலைப்படுத்தி பேசியிருக்கிறார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் இப்படி தான் வந்து அவர் ரொம்ப சகஜமாக நினைச்சாங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எம்ஜிஆர் எல்லாருமே வந்து என்ன நினைச்சாங்க, புதுசாக யாரும் நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இருந்த நிலைமை அப்படிங்கிறது வேற, இன்னைக்கு விஜய் அண்ணா அரசியலுக்கு வந்திருக்கும் பொழுது இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது வேற. எம்ஜிஆர் ஐயா கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவர் வந்து திமுக கட்சியில் இருக்கக்கூடிய திரு கருணாநிதி அவர்களை பகைத்து கொண்டு அவர் வரும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு சொல்லி அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அரசியல் அனுபவம் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்தாரு, எந்த இடத்துல எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணுன்ற ஒரு விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு அவர் மூவ் பண்ணி கொண்டு போனாரு. அவர் கீழே ஒரு வலுவான படை இருந்துச்சு. வலுவான படை இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் அன்னைக்கு கிடையாது. இருந்தாலும் அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்க ரொம்ப விசுவாசமா இருந்தாங்க, பணம் வாங்காம உண்மையோட இது பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டோட நிலைமைக்கு ஒரு ரொம்ப வறுமை நிலையில தான் மக்கள்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் மட்டும்தான் பணக்காரங்க. மித்தபடி தொண்டானங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழையாக தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே கூட ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தும். இப்போ வந்து விஜய் அண்ணா சொல்றாரு, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது யாரோ புது கட்சின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஆரம்பிச்சாருன்னா அவர்கிட்ட அனுபவம் இருந்துச்சு, அவர் ஆரம்பிச்சாரு. நீங்களும் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, நிறைய விஷயம் பேசுறீங்க. பேசும்போது கூட சொன்னீங்க, நகர, ஒன்றிய, கிளை, பகுதி கழக நிர்வாகிகள் எல்லாருமே நம்ம வெற்றிக்கோசரம் பாடுபடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக பாடுபடணும்னு சொல்கிறீங்க. உங்களுக்கான ஒரு வலுவான கட்டமைப்பு அப்படிங்கிறது கட்சி ரீதியாக உருவாக்கிட்டீங்க. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா டைலாக் மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய ஒரு சில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசக்கூடிய ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய மாறிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே படிச்சுட்டாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப கருத்துள்ள வார்த்தைகளாக இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில் அவங்களுக்கு பயனுள்ள வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் அப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு விஜய் அண்ணா கட்சியை சேர்ந்த எல்லா நண்பர்களுக்குமே ஒரு குட்டி கதை அப்படிங்கிறத சொல்கிறேன். மகாபாரதம்னு எடுத்துக்கோங்க. மகாபாரத கதையில் இது ஒரு ஒரு நிமிஷம் ஸ்டோரி தான், அல்லது ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டோரி தான். விஜய் அண்ணா குட்டி ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இது ஒரு குட்டி ஸ்டோரின்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. மகாபாரதத்தில் எத்தனையோ மிகப்பெரிய ஒரு வலுவான ஆட்கள் எல்லாருமே இருந்தாங்க. கிருஷ்ணர் இருந்தார், அர்ஜுனன் இருந்தார், பீமன் இருந்தார், தருமன் இருந்தார், அப்புறமேட்டு இந்த பக்கம் பீஷ்மர் இருந்தார். இப்படி எல்லாருமே இருந்தாலுமே கூட மக்கள் யாரை தெரியுமா கொண்டாடினாங்க? கர்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை மட்டும்தான் கொண்டாடினாங்க. என்ன காரணம்? அவர் கொடை வள்ளலாக வாழ்ந்தார். என்ன காரணம்? எதுக்கோசரம் மக்கள் அவரை கொண்டாடுறாங்கன்னா, இப்போ நம்மளை ஒருத்தர் கொண்டாடுறாங்க அப்படின்னா, நம்மளை ஒருத்தர் பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம், இப்போ என்ன என்ன ஒருத்தரால் நான் பயனடைஞ்சிருந்தேன் அப்படின்னா நான் அவரை கொண்டாடுவேன். நான் அண்ணனை பார்க்க போனால் எனக்கு அவங்க வீட்டில் போனால் எனக்கு இந்த ஒரு விஷயம் செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கும் பொழுது அவரால் நான் பயனடைஞ்சேன் அப்படின்னா நான் அவரை கொண்டாடுவேன். ஏன் அவர் தங்கமான மனுஷன்டா, யாரோ சொன்னால் கூட ஏய் கம்முன்னுறா, அவர் வந்து எனக்கு இந்த விஷயத்தை எனக்கு செஞ்சு கொடுத்தாரு, அவரால் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு உதவி பண்ணார், எனக்கு வேண்டிய அளவுக்கு அவர் உதவி பண்ணார் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க, கொண்டாடுவேன். அதே தான் ஓகேங்களா. நாம் ஒருத்தர் உதவி பண்ணோம், நாம் ஒருத்தர் நல்லது செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளை பார்த்து கொண்டாடுவாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவோட கம்மி சம்பளம் வாங்கக்கூடிய நம்மளுடைய சூர்யா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொந்தமாக வந்து அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை படிக்க வைக்கிறாரு, எத்தனையோ மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறாரு. அவர் உருவாக்குறாரோ இல்லையோ, வாய்ப்பு வசதி இல்லாத மாணவ மாணவிகளுக்கு கல்வின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு, க கல்வின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு. விஜய் அண்ணா எவ்வளோ பெரிய மனுஷன், அவரை விட சின்ன ஆளு தான் நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யா மாதிரியே இன்னொருத்தர் இருக்கிறாரு, ராகவா லாரன்ஸ்ன்னு சொல்லிட்டு. ராகவா லாரன்ஸு அவர் எவ்வளவோ வந்து ஒரு ஆதரவற்ற இல்லம் நடத்துறாரு, எவ்வளவோ பேருக்கு சாப்பாடு வாங்கி தராரு, ஆட்டோ இல்லாதவங்களுக்கு ஆட்டோ வாங்கி தராரு, எவ்வளவோ நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல். ஏன் அவர் இவர் ராகவா லாரன்ஸ் நினச்சிருந்தாரு அப்படின்னா அவர் ஒரு கட்சியில் போயிட்டு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு தனக்குன்னு சொந்தமாக ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட நினச்சா வாங்கலாம். இவர் கருணாஸ் வாங்கின மாதிரி இவர் நினச்சாருன்னா திமுக போய் ஒரு சீட்டு கேட்டோம், அண்ணா திமுக சீட்டு கேட்டோம், ஏதோ ஒரு கட்சியில் காங்கிரஸ்லையோ பிஜேபிலையோ சீட்டு கேட்டு இவர் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டு ஒரு எம்எல்ஏவை கூட வலம் வரலாம். ஆனால் அவர் அந்த மாதிரிலாம் பண்ணல. எனக்கு அடையாளம் தேவையில்ல, நான் செய்கிறது எதை எதிர்பார்த்து செய்யலைன்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. விஜய் அண்ணாவோட ஆயிரம் மடங்கு சின்ன ஆள், நடிகர் விஜய் அண்ணாவோட ஆயிரம் மடங்கு சின்ன ஆள், ஆயிரம் மடங்கு சின்ன ஆள் கேபிஒய் பாலா. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மலை மலைவாழ் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவருடைய கை காசு போட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி தராரு. இவங்க எல்லாத்தையும் விட அப்படியே ஆந்திரா பக்கம் போய் பாருங்க, ஹர்ஷா சாயின்னு ஒருத்தர், வெறும் இருபத்தி ஏழு வயசு பையன். அவர் என்ன பண்றாரு, அப்படியே ரோட்டில் நடந்து போறாரு. ஏழை மக்கள் யாராக இருக்கிறாங்க அப்படின்னா, விவசாயம் பண்றாங்கன்னா அப்படின்னா அவங்க ஒரு ஒரு நாற்பதாயிரம் எடுத்துட்டு போயிட்டு பத்தாயிரம் நோட்டு கட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்குன்ட்டு போறாரு. இந்த மாதிரி வந்து எவ்வளவோ பேர் வாய்ப்பு வசதி இல்லாதவங்கள எவ்வளவோ பண்றாங்க. அதே மாதிரி விஜய் அண்ணா உங்களுக்கு தெரியும், உங்களை வளர்த்தி விட்டது நான் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. அவருடைய செந்தூர, அவர் நடித்த செந்தூர பாண்டியன்னு சொல்லக்கூடிய படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களை தம்பின்னு சொல்லியிருப்பாரு, என் தம்பி விஜய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்னக்கூடிய விஜயகாந்த் அண்ணா வந்து உங்களுக்கு உதவி பண்ணி உங்களை வளர்த்தி விட்டாரு. இன்னைக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டாரு, மிகப்பெரிய ஒரு ஸ்டாரு. விஜய் கேப்டனுடைய பசங்க விஜய் பிரபாகரனும் சரி, சண்முக பாண்டியனும் சரி, இவங்கள ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு படம்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆசைப்பட்டு வந்தாங்க. அவங்க அப்பா அளவுக்கு இவருக்கு வந்து இன்னைக்கு வளரணும்னு சொல்லிட்டு ஆசை இருந்தாலும் கூட அவர் படத்துல அதிகம் நடிக்கிறது இல்லை. நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களோட படத்துல நீங்க ஹீரோவா வேணாம், அவரை ஹீரோவை வச்சு நீங்க துணை கதாபாத்திரமா நடிக்கலாம்ல.
உங்களுடைய திரைப்படத்தில் உங்களுடைய திரைப்படத்தில் இலுமினாட்டி சிம்பல்லாம் வர மாதிரி வைக்கிறீங்கல்ல, வைக்கிறீங்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது கேப்டனுடைய ஃபோட்டோ வந்து இது பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறீங்க. அது மட்டும் கிடையாது, அதை மட்டுமே ஒரு நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது. ரமணா படத்தில் கூடிய அந்த கேரக்டர் அப்படியே வச்சு விஜய் அண்ணா படத்தில் காமிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி அவங்க பசங்களையும் கூப்பிட்டு இவர் எங்கள் அண்ணன் அல்லது இவர் என் தம்பி, எங்கள் அண்ணன் வீட்டு பையன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவங்க பசங்களை பெருமைப்படுத்துகிற விதமாக அவங்க அப்பா அவங்கள அன்னைக்கு வளர்த்தி விட்டாருல்ல, இப்போ அதே மாதிரி இவங்களுக்கு நீங்கள் எதனா ஒன்று பண்ணி கொடுக்கணும்ல. நீங்கள் கேட்குற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கலாம் இல்லையா? பண்ணி கொடுத்துருந்தா இந்த தமிழா மக்கள் உங்களை நினச்சி பார்த்துருப்பாங்க இல்லையா? இதெல்லாம் நீங்கள் செஞ்சே தவறிட்டீங்க இல்லையா? இந்த மாதிரிலாம் இல்லைண்ணா. இந்த டைலாக் நான் பேசும்பொழுது உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது, அதே மாதிரி தான் நீங்கள் பேசும்பொழுது அனைத்து மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் அல்லாத எல்லாருக்குமே வந்து இவர் என்ன சினிமா டைலாக் மாதிரி பேசுறாருன்னு கூட தோணுது. உங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாக்கள் வச்சுருப்பீங்க. அந்த ஐடியாக்களை பேஸ் பண்ணி பேசுங்க. நீங்கள் நேற்று பேசும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில வார்த்தைகள் அப்படிங்கிறது வார்த்தை பிழையாயிருச்சு. வார்த்தை பிழையாகிறது அப்படிங்கிறது சகஜம்தான். வார்த்தை பிழையாகிறது அப்படிங்கிறது சகஜம்தான். அவர் ஸ்டாலின் முதலமைச்சர் அவரும் ஒரு சில வார்த்தைகள் தவறாக பேசுவார், உதயநிதி பேசுவார், எடப்பாடி பழனிசாமி ஐயா பேசின காணொலிகள்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழக இந்திய என்னது இந்தியாவினுடைய பிரதமர் இனிய பொங்கல் நல்லா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி வார்த்தை பிழை தமிழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லலைன்னா அதோடைய அர்த்தமே மாறிடும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரேஞ்சான லாங்குவேஜ் தான் நம்மளோட லாங்குவேஜ். ரொம்ப புனிதமான ஒரு மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன விஜய் நேற்று என்ன தப்பாக பேசினாரு? எம்ஜிஆர் அவரை பற்றி பேசும்பொழுது எம்ஜிஆர் வந்து அரசியலினுடைய அரிசோறு தெரியாதவர், அதாவது அடிச்சோடு தெரியாமல் அரசியலுக்கு வந்தார் விஜய் அப்படின்னு. விஜய் அண்ணா என்ன சொல்றாரு, அரசியலினுடைய அடிச்சுவோடு தெரியாமல் எம்ஜிஆர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி அடிச்சுவோடுங்கிறதுக்கு அரிச்சுவோடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த வார்த்தை பிழை அப்படிங்கிறது ஒன்றும் தவறு கிடையாது, இது வந்து சகஜமான ஒன்று தான். இதை பற்றி நான் தப்பாக சொல்ல, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கூட எல்லாருமே நோட் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் ஒரு சாதாரண சின்ன பையன், நான் இரநூத்தம்பது கோடி சம்பளம் என்கிட்ட நான் ஒன்றும் உதறிட்டு ஒன்றும் வீடியோ போடல யூடியூப்பில். எனக்கு திறமை இருக்குது, நான் வீடியோ போடுறேன், நாளைக்கு நான் சம்பாரிச்சுக்குவேன். எனக்கான ரசிகர்கள் அப்படிங்கிறது இருப்பாங்க, எனக்கான எதிரிகள் அப்படிங்கிறது நிறைய பேர் கிடையாது. ஆனால் உங்களுக்கு திருமண பக்கம் பூரா எதிரிகள், டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உங்களுக்கு எதிரிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது விஜய் அண்ணா நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க, நிறைய கருத்துக்கள் சொல்கிறீங்க. ஆனால் எல்லாருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நீங்கள் சொல்லக்கூடிய இவ்வளோ மீட்டிங் போட்டிருக்கிறீங்க, இது வரைக்கும் கட்சி ஆரம்பித்து ஒரு ஆறு ஏழு தடவை எல்லாரும் மக்களை சந்திச்சு பேசியிருக்கிறீங்க, ஒரு பத்து தடவை சந்திச்சு பேசினதா கூட இருக்கட்டும். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெருங்குடி மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? பெருங்குடி மக்கள்னு சொல்லும் பொழுது நான் ஜாதி ரீதியாக பேசலை, தொழில் ரீதியாக சொல்கிறேன். தொழில் ரீதியாக பார்க்கும்பொழுது எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை நான் சரி பண்ணுவேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறதுக்கான ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களுக்கான அந்த பேப்பர் எழுதி கொடுக்குறவங்க ஏன் எழுதி கொடுக்கல கேட்டிருக்கிறீங்களா?
உங்களுக்கான பேப்பர் எழுதி கொடுக்குறவங்க இந்தந்த பிரச்சனைகள் இப்போ தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் காலகட்டத்தில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவர் ரேடியோவில் பேசுனது, பத்திரிகையில் பேசுனதெல்லாம் நேற்று நீங்கள் மீட்டிங்கில் பேசுகிறீங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய பெருங்குடி மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? பெருங்குடின்னு சொல்லும் பொழுது நான் ஜாதியை பற்றி பேச கிடையாது, தொழில் ரீதியாக தொழில் ரீதியாக என்ன பெருங்குடினா தொழில் ரீதியாக என்ன பெருங்குடி மக்கள் அப்படியே ஒவ்வொரு பகுதியிலேருந்து அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே கடற்கரை ஓரமாக வந்தீங்கன்னா மீன் பிடிக்கக்கூடிய மீனவ மக்கள், மீனவ மக்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கான நல்லது சார்ந்த விஷயங்கள் என்ன? ஏன் இவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி மீனவர்களை கவர் பண்ணுங்கிறதுக்கோசரம் சுறா படம் நடிச்சிங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கான ஒரு நல்ல விஷயம், இப்போ இன்னைக்கு இலங்கை கடல் படை கடல் படையினரால் தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்து தாக்குதலுக்கு ஆளாகிறாங்க. அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வலையை அறுத்து விட்டுறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. இது சம்பந்தமான ஒரு தொடர்புடைய ஒரு எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணியிருக்கலாம். படத்தில் மட்டும்தான் வீடு கட்டி கொடுப்பீங்களா? படத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? இல்லை தானே. நல்லது நேரில் நல்லது செய்ய தானே அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க, நேர்லேயே குரல் கொடுக்கலாம். இவங்களுக்கான திட்டங்களை இத்தனை மீட்டிங் போட்டிருக்கிறீங்களா? நான் இதைத்தான் கேட்குறேன், ஒரு கருத்தாக கேட்கல, ஒரு ஒரு சந்தேகத்தில் கேட்குறேன். இவ்வளோ மீட்டிங் போட்டிருக்கிறீங்க, மீனவ மக்களுக்கு நான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலான் இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் எதாவது சொல்லியிருக்கிறீங்களா? சொல்லியிருக்கிறாரா? இல்லை. அதே மாதிரி மீனவ மக்களுக்கு மட்டும் கிடையாது, விவசாய பெருங்குடி மக்கள். விவசாயம் அப்படின்னு சொல்லும்பொழுது அனைத்து சமூகத்தினருக்கும் சொந்தமான ஒரு விஷயம், அனைத்து ஜாதியினருமே பண்ணுறதுன்றது மாதிரி ஜாதிங்கிற ஒரு விஷயமே கிடையாதுங்கிறீங்க. ஆனால் ஜ தாவேக்காவினுடைய அந்த ஒரு ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாதின்னு சொல்லி மென்ஷன் பண்ணதான் சமூக சம் சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் கூட வந்துருந்துச்சு. தவெக கழக தாவேக்காவினுடைய வலைதள பக்கத்தில் அவங்களோட ஜாதி தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம கூட இருக்கக்கூடிய ஆளுங்க நல்ல ஆளுங்களா இருந்தால் தான் நம்மளும் வந்து நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். கூட வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு ராஜா அப்படிங்கிறவர் ஒரு பிரில்லியன்ட் கம்மியான ஆள், ராஜாங்கிறவர் பிரில்லியன்ட் கம்மியான ஆள். அமைச்சருக்கு தான் வந்து பவர் அதிகம், அமைச்சர் ரொம்ப புத்திசாலியாக இருப்பார். ஆனால் அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நிலைமைக்கு அமைச்சர் சொன்னால் ராஜா கேட்பார். இன்னைக்கு நிலைமைக்கு ராஜாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அமைச்சர்லேருந்து கவுன்சிலர் வரைக்கும் எல்லாருமே கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக நாடாக மாறிட்டோம் நம்ம. ஜனநாயகன்ற பேரே கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக இருக்குல்ல. ஜனநாயகன்னு சொன்னாலே எனக்கு விஜய் நான் படம் ஞாபகம் தான் வருது. ரத்தத்தில் கலந்தது சினிமாங்கிற மாதிரி ஜனநாயகன் அப்படின்னாலே ஜனநாயக முறைப்படி தேர்தல்னாலே ஜனநாயகம்னாலே நம்மளுக்கு விஜய் அண்ணா படம் தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு பேர்லாம் ரொம்ப அருமையாக செலெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு விஜய் அண்ணா. வந்து நேற்று மைக் எடுத்தோன்னே சொல்றாரு, அப்புறம் என்ன மைக் எடுத்தாச்சு கொளுத்தி போட்டுடலாமா அப்படிங்கிறாரு.
தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கோசரம் சொல்கிறாரு. தொண்டர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்கிறாரு. சொல்லக்கூடிய விஜய் அண்ணா என்ன சொல்கிறாரு, நம்மளை விசில் சின்னத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் நினச்ச நான் நினச்ச மாதிரி நீங்கள்லாம் பண்ணுறீங்க, எலெக்ஷன்லாம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு பாடுபடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய விஜய் அண்ணா, உங்கள் பகுதியில் யார் யாருக்கு என்னென்ன குறை இருக்குதுன்னு சொல்லி எழுதி வைங்க. உங்கள் பகுதியில் யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு எழுதி வைங்க, நோட் பண்ணுங்க. நாம் ஜெயிச்சோம் அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாரா? சொல்லலை. ஏன் சொல்லலை? சொல்லியிருக்கணும்ல. இப்போ நான் இருக்கிறேன், என் கீழே மாவட்ட செயலர் இருக்கிறாரு, ஒன்றிய செயலர் இருக்கிறாரு, கிளை கழகம் இருக்குது. அவங்க கிட்டலாம் ஒரு இப்போ எவ்வளோ விஷயம் பேசுகிறாரு. மேலே மோடியிலேருந்து கீழே குட்டி குட்டி கட்சி எல்லாருமே பேசுகிறாரு. அப்படி இருக்கக்கூடிய விஜய் அண்ணா இந்த மாதிரி மென்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ குறை இருக்குது எழுதி கொடுங்க. இப்போ ஒரு ஒன்றியம் இருக்குது, அயோத்தியாப்பட்டினம் வடக்கு ஒன்றியம் இருக்குது அப்படின்னா வடக்கு ஒன்றிய செயலாளர்லேருந்து மாவட்ட கிழக்கு சேலம் கிழக்கு மாவட்டத்துலேருந்து எல்லாருமே எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன தேவை உங்கள் பக்கத்தில் இருக்குதுன்னு எழுதி வைங்க. முக்கியமான தேவைகள் நம்ம ஆட்சிக்கு வந்து உங்களை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்கிறையோ செய்யலையோ அடுத்ததுங்க. இப்போ இவர் ஸ்டாலின் முதலமைச்சரானார், உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின் இப்போ ஆட்சிக்கு வந்த வாட்டி. அதுக்கு முன்னாடி நமக்கு நாமே கிராம சபை கூட்டத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தில் உங்களுடைய குறையெல்லாம் சொல்லுங்கள், எழுதி கொடுங்கன்னாரு. அவர் செய்கிறாரோ இல்லையோ, அது சே கேட்டோடனே மக்களுக்கு ஒரு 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 ஈர்ப்பு வருது இல்லை. இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லிக் கொடுக்கலையா? இதெல்லாம் அடிப்படையான அரசியல் கட்டமைப்பு. அரசியலில் வா வா கொளுத்தி போட்டுடலாமா, இதெல்லாம் தாண்டி மக்களை உள்ள ஒரு ஈர்ப்பு வரணும். இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி தான், உங்களை நான் கொண்டாடுறேன் அப்படின்னா அவர் வந்தால் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லணும்ல. நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்குறேன்ற வார்த்தையே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அவங்க செய்யலை இவங்க செய்யலைன்னு சொல்கிறீங்களே தவிர நான் இதை செஞ்சு கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அடுத்து ஒரு ஆறு ஏழு எலெக்ஷன்லாம், இப்போ உங்களுக்கு வயசு இப்போ ஐம்பத்தெட்டு ஆகி போயிருச்சு. ஒரு மூணு நாலு எலெக்ஷனுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முதலமைச்சர் வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக செய்யுங்க. வாழ்த்துக்கள்.